ஸோ ரூ. 5000 சேமிக்கிற ஒருத்தவர் மாதம் ரூ. 5000 இன்வெஸ்ட் பண்ணாருன்னா ஒரு 15 வருடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சமாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். அது 12% காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டில் பெர் ஆனுவல் காம்பவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு 11 லேக்ஸாவது வந்து அவர் கையில் வரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கேபிட்டலும் அப்ரிஷியேட் ஆகும். உங்களுக்கு தேவையான பணத்தையும் மாதாந்திரமாக நம்ம எடுத்துக்க முடியும். எனக்கு ரிஸ்க்கு கம்மியாக இருந்தாலும் ரிட்டர்ன்ஸு சேஃபராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு டெட் ஃபண்ட்ஸுன்னு இருக்குது. ரிட்டையர்மெண்ட் பணம் ஒரு 30 லட்சம் அவர் கையில் வச்சுருக்காரு. சார் எனக்கு பிஎஃப் இருக்குங்கிறவங்க சில பேர் இருக்கலாம். இப்போ ரீசெண்டாக அவங்களுக்குலாம் பிஎஃப் இல்லை பணம். அப்போ என்ன பண்ணுறது, எனக்கு மாதந்தாரம் இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் தேவைப்படுது சார், மினிமம் ரூ. 30,000 தான் எனக்கு வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போடுவோம். அதுவும் எடுத்த உடனே நாங்களாம் பார்த்தீங்கன்னா உடனே போட்டு அடுத்த மாதமே சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பண்ணுறதில்ல. ஏன்னா அந்த கார்பஸை வந்து பிரித்து பிரித்து பங்கு சந்தையில் இருக்க டிஃப்ரெண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் போடுவோம். லோ ரிஸ்க் ஃபண்டில், மீடியம் ரிஸ்க் ஃபண்டில் அவரோட ரிஸ்க் என்னன்னு பொறுத்து. எனக்கு இல்லைங்க ஏற்கனவே 60 வயசு ஆயிடுச்சு, ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னா மீடியம் ரிஸ்க் அந்த டெட் ஃபண்ட்ஸ் உள்ள பாதி இருக்க ஃபண்டில் பேலன்ஸ் ஃபண்டில் போட வச்சுட்டு ஒரு 1 இயராக டைம் கொடுப்போம்.
இப்போ லம்சம் மெத்தடில் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக வந்து SWP போகக்கூடாது. ஒரு 1 இயர் அல்லது 2 இயர்ஸ் வந்து அந்த பணத்தை வந்து க்ரோ பண்ண விடணும். க்ரோ பண்ண விட்ட பிறகு நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
இல்லை, பொதுவாக நான் பார்க்குறது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு 20 வருஷமாக அந்த ஃபீல்டில் பார்த்துட்ருக்கோம். அவங்க வந்து நினைக்கிறது என்ன தெரியுமா, பணம் உடனே கிடைக்கணும், இப்போ போட்டோம்னா 2 வருஷத்துலேயே பெருசாக டபுள் ஆகணும், 3 இயர்ஸில் டபுள் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க. அது ஃபஸ்ட்டு மிஸ்டேக். மாதம் 20,000 சம்பாதிச்சு மாதம் 20,000 செலவழிச்சிட்டிங்கன்னா எப்படி உங்களால் பிற்காலத்துக்கு சேமிப்பு தொடங்க முடியும்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு 30 வயதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் 20,000 தான் சம்பளம் வாங்குறாரு. அவர் அவருடைய செலவுகள் போக எவ்வளவு முதலீடு பண்ணலாம், எப்படி முதலீடு பண்ணலாம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலுங்க, அந்த சம்பாதிக்கிற ஒருத்தவங்க ஆரம்பிச்சிட்டாலே ஃபஸ்ட்டே வந்து அவங்க ஒரு சேவிங்ஸ் அலோகேஷன் ஆரம்பிக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, 10,000 சம்பாதிச்சாலும் சரி, 20,000 சம்பாதிச்சாலும் என்ன அவங்களால முடியுமோ அதை சேமிக்க செய்யணும். மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 30% சேவ் பண்ணணும்னு சொல்லுவோம். பட் அது முடியாதவங்க 20%ஆவது சேவ் பண்ணணும். 20% அவங்களோட வருமானத்தில். இப்போ நீங்கள் சொல்கிற 20,000 சம்பாதிக்கிறவருக்கு அட்லீஸ்ட் ஒரு 20%னா ரூ. 4,000. அதை நம்ம ஒரு ரூ. 5,000 ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்லீஸ்ட் ஆரம்பிக்கணும். ஒரு 25% ஆரம்பித்தா தான் வந்து பின்னாடி அவர் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழித்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சீக்கிரமாக ரிட்டையர்மெண்ட் ஆகணும், இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அது ஒரு 15 வருஷமாவது கஷ்டப்பட்டு சேமிக்கணும். அதுக்கு ஒரு 5,000 அட்லீஸ்ட் மினிமம் சேவ் பண்ண ஆரம்பித்தாதான் ஒரு Corpus கிரியேட் பண்ண முடியும் அவங்களால. ஏன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டு சேர்க்குறேன்னா சின்ன சின்னதாக சேர்க்க முடியும். விதை விதைச்சவங்களே பலன் சாப்பிட முடியுமா அப்படின்னு அந்த தேவர் கேட்குற டைலாக் மாதிரி தான். ஒருத்தவங்க அட்லீஸ்ட் ஒரு செடி வைக்கிறோம், ஒரு மாமரம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதை செடியாக வச்சு தண்ணி ஊற்றி வளர்ந்து வரதான் நம்மளால் பழம் சாப்பிட முடியும். அது மாதிரி தான் இதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் சிறுக சிறுக சேர்த்தா தான் வந்து ஒரு பெருவெள்ளம் மாதிரி கிரேட் பண்ண முடியும். ஸோ ரூ. 5000 சேமிக்கிற ஒருத்தர் மாதம் ரூ. 5000 இன்வெஸ்ட் பண்ணாருன்னா, ஒரு 15 வருடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சமாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். அது 12% காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டில் பெர் ஆனுவல் காம்பவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு 11 லேக்ஸாவது வந்து அவர் கையில் வரும். ஸோ இப்போ 15 வருஷம் கழிச்சு அந்த ஒரு 10.5 லட்சம் 11 லட்சம் அவர் கைக்கு வர்றப்ப அதை எடுத்து அவர் சின்ன அவர் நினச்ச பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை அதுலேருந்து ஒரு பாசிவ் இன்கம் மாதிரி அவரால் எடுக்க முடியும். மாதம் மாதம் அதுலேருந்து அவர் தேவைக்கு ஏற்ப வந்து அதுலேருந்து எடுக்க முடியும்.
இப்போ நீங்கள் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள்லேருந்தே வர்றேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் ஒரு 10 வருஷம் 5000 5000 மாதம் மாதம் SIP போட்டு வந்துட்டேன். அதோடைய Corpus அப்படின்றது வந்து ஒரு 11 லேக்ஸாக 12% ரிட்டர்னில் வந்து 11 லேக்ஸ் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த 11 லட்சத்தை நான் வந்து பாசிவ் இன்கம்மை எப்படி நான் உருவாக்கிக்கிறது? அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது?
இருக்குங்க. இப்போ நீங்கள் கேட்ட அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு Corpus கிரியேட் பண்ணிடுறாரு. ஸோ 30 வயசில் இருக்கிறவர் 15 வருஷம் ஒரு 45 வயதில் வந்து அவர் கையில் ஒரு அமௌண்ட்டு இருக்கும். அதை வந்து systematicwithdrawalplanனு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ பங்குச்சந்தையிலே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா systematic withdrawal plan, எஸ்ஐபிங்கிறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம பாக்கெட்லேருந்து போய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிட்டுருக்கோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரு Corpus கிரியேட் பண்ணுது. அதிலிருந்து நம்மளுக்கு பண தேவைக்கு எடுக்கிறது பேர் systematic withdrawal plan, SWPன்னு சொல்லுவோம். ஸோ அந்த 11 லட்சத்துலேருந்து என்ன அவரோட ரிட்டர்ன் சப்போஸ் 12% க்ரோ ஆயிருக்கு. எனக்கு ஒரு 8% சதவீதத்தில் மாதம் மாதம் எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் மாதிரி நம்ம எடுக்க முடியும். ஸோ அதில் மாதம் ஒரு 8% பார்த்துக்கோங்க, ஒரு 10 லட்சம்னு ஆவரேஜாக வச்சுட்டாலே ஒரு மாதம் வந்து 8,000 ரூபா 7,500 அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிற மாதிரி எந்த தேதியில் வேணும் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
இப்போ அதனால வந்து என்னுடைய கேபிட்டல் வந்து கம்மியாயிராதா?
அதுதான் அது ஆகாது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு systematic withdrawal plan என்ன ஆப்ஷன்னா ஸ்டில் உங்களோட அந்த வந்து Corpus வந்து இன்வெஸ்ட் ஆகி தான் இருக்குது மார்க்கெட்.
இப்போ லெஃப்ட் ஓவர் பேலன்ஸ் வந்து இன்வெஸ்ட் ஆகிட்டே இருக்கும் மார்க்கெட்டில்.
ஆமாம், நம்ம வந்து இப்போ 12% க்ரோ ஆகிருக்கு, 12% மொத்தமாக எடுக்க போகிறதில்ல. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 7 to 8%க்குள்ளே நம்ம அதுலேருந்து சிஸ்டமேட்டிக் விட்ராயல் எடுக்கிறப்ப உங்கள் Corpus அதில் தான் இருக்க போது இன்வெஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அது இன்னும் க்ரோ ஆகும். இப்போ இதே இது உங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எக்ஸ் அமௌண்ட் போடுறீங்கன்னா 10 லட்சம் அதே ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 7% வருதுன்னா 7% வட்டி கிடைக்கும். அந்த 10 லட்சம் அப்படியே தான் இருக்க போகுது. கரெக்டாக? கேபிட்டல் க்ரோ ஆகாது. பட் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே 10 லட்சம் வச்சு இதே 7% நீங்கள் SWP பிளானில் எடுக்கிறப்ப உங்கள் 10 லட்சமும் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் ஆகிருக்கு. அதுவும் வந்து ஏற்றத்துக்கு ஏற்றாப்புல வருஷத்துக்கு அந்த 10-12% க்ரோ ஆக போகுது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கேபிட்டலும் அப்ரிஷியேட் ஆகும். உங்களுக்கு தேவையான பணத்தையும் மாதாந்திரமாக நம்ம எடுத்துக்க முடியும். Systematic withdrawal plan.
இப்போ இது வந்து ஒரு சரியான எக்ஸாம்பிளாக இருக்குமா? இப்போ அந்த SWP மெத்தடில் வந்து ஒரு 12% ரிட்டர்ன்ஸில் வந்து என்னுடைய 11 லட்சம் வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து 8% வித்ட்ரா பண்ண அப்படின்னா ஒரு 8,000 கிட்ட வர மாதிரி இருக்கும். 8,500 அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த 8% அப்படின்றது சரியான ஒரு பர்சன்டேஜாக இருக்குமா நான் வித்ட்ரா பண்ணுறதுக்கு? இல்லை அதோட கம்மியாக வித்ட்ரா பண்ணால் தான் நம்மளுடைய கேபிட்டல் வந்து இன்னும் க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக நம்ம புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, எல்லாமே நீடு பொறுத்தாங்க. இப்போ அவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டார், எனக்கு ஃபிக்ஸடாக இந்த அமௌண்ட் வேணும்னு நினைக்கிறப்ப வந்து அது என்னன்னு நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அந்த க்ரோத் என்ன இருக்கும், எக்ஸாம்பிள் 7 or 8%. So அதில் போட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து SWP மாதிரி மோடில் எடுத்துகிட்டே இருக்கலாம். பெர்சன்டேஜ் ஆன் ரெக்குயர்மெண்ட் தான் அது. இப்போ சில பேருக்கு அதில் வந்து வேறு இன்கமே இருக்காது. ஸோ சில 9 to 10% கூட சில பேர் தேவைப்படும்பாங்க. பட் அதுலேருந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. பட் காம்பவுண்டிங்கில் உங்களோட எக்ஸிஸ்டிங் Corpus க்ரோ ஆன போது நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நாங்கள் வந்து சேஃபர் சைடுக்கு வந்து 7 to 8%க்குள்ளே போட்டு எடுத்துக்கிறது பெட்டர்னு சொல்லுவோம். ஏன்னா மொத்தமாக ஃபுல் அமௌண்ட்டு எடுத்தோன்னா உங்கள் காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து அதில் இருக்காதுங்கனால அப்படி சொல்கிறோம். பட் நீங்கள் வந்து 7%ஓ இல்லை 8%ஓ அப்போ என்ன தேவையோ அது தகுந்தாப்புல போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே சந்தைக்குள்ளே ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ சந்தைன்னு சொன்னாலே அதில் வந்து ஆபத்து இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஒரு 5000 வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து இப்போ சந்தை முதலீடுகள் இல்லாமல் வேற ஏதாவது முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா அவருக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது? எதெல்லாம் வந்து ஒரு லோ ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட் பாசிபிலிட்டிஸ்?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையிலேயே வந்துங்க நிறையா இருக்குது. ஈக்விட்டி ஓரியன்ட் பங்கு சந்தை இருக்குது, டெட் மார்க்கெட் பங்கு சந்தைன்னு இருக்குது. டெட் மார்க்கெட்டுங்கிறது ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்பாங்க. ஈக்விட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பங்குகள் வாங்குறது, ரிலையன்ஸு, பிரிட்டானியா ஸ்டாக், ஐடிசின்னு. அதில் ரிஸ்க் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அது வந்து டைரெக்டாக அந்த பங்கு வந்து எப்படி க்ரோ ஆகுது, இறங்குது, அதை பொறுத்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது. இதே டெட் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும். ஏன்னா அது ப்ரிடாமினண்ட்டாக பாண்ட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, கடன் பத்திரங்களில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக. அதில் வந்து உங்களுக்கு எப்படி ரேட்டு கொடுக்குற மாதிரியே தான் கிடைக்கும். 6 to 7%க்குள்ளே அது ரிட்டர்ன்ஸ் வரும். அதில் வந்து ரிஸ்க்கு கம்மி. ஃபுல் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்விட்டியோட ரிஸ்க்கே இருக்காது. ஸோ எல்லா விதத்துக்கும் தேவையான மாதிரியும் பங்குச்சந்தையில் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டில், டைரக்ட் ஸ்டாக்ஸில் உங்களுக்கு இல்லை. மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி வேணும்னா ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸ் தர மாதிரி 10-12% தர ரிட்டர்ன்ஸ்க்கு ஈக்விட்டி ஃபண்டும் இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில். இதே இது எனக்கு ரிஸ்க்கு வேணாங்க, நான் வந்து மற்ற பங்குச்சந்தை மற்ற பிஸ்னஸஸில் இன்வெஸ்ட் பண்ண வேணாம், கடன் பத்திரங்கள் அதான் டெட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு ரிஸ்க்கு கம்மியாக இருந்தாலும் ரிட்டர்ன்ஸு சேஃபராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு டெட் ஃபண்ட்ஸுன்னு இருக்குது. இப்போ கடன் பத்திரங்கள் தனித்தனியாக நம்ம போய் வாங்குறதுக்கு கார்பரேட் பாண்ட்ஸு மியூச்சுவல் ஃபண்டில் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு நிறையா டெட் ஃபண்ட் சேர்ந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக வரும். ஸோ அது வந்து ரிஸ்க்கு கம்மி, ஆனால் ரிட்டர்ன்ஸும் கம்மியாக தான் இருக்கும்.
சார், இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நான் ஒரு ரிட்டையர்ட் டீச்சர். நான் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு Corpus இருக்குது. இப்போ இந்த கார்பஸை வந்து நான் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறது அப்படின்றது ஒரு ஸ்மார்ட் மூவா, இல்லை நான் வந்து சேஃபான ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் முதலீடு பண்ணுறது அப்படின்றது எனக்கு பயன் தருமா?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு ரிட்டையர் ஆன டீச்சர் அவங்க கையில் ஒரு எக்ஸ் Corpus இருக்குன்னா எல்லாமே வந்து ஒரே பாஸ்கெட்டில் போட சொல்ல மாட்டோம், டைவர்சிஃபை பண்ண சொல்லுவோம். அவங்க தான் கேஸ் டு கேஸ் தான் அது. இப்போ அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணால் தான் தெரியும். ஏற்கனவே ஃபிக்ஸட் டெபாசிட் போஸ்ட் ஆஃபீஸில் நிறையா போட்டிருக்காருனா, ரியல் எஸ்டேட்டில் ஏற்கனவே நிறையா வச்சுருக்காரு அப்படின்னா இதை டைவர்சிஃபைட் மியூச்சுவல் ஃபண்டில் போட சொல்லிடுவோம்.
எக்ஸிஸ்டிங் அசெட் அலோகேஷன் தாங்க மெயினாக. நம்ம மக்களுக்கு வந்து ஒரே அசெட்டில் வந்து உள்ளே போய் பணம் போடுறாங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டு, கோல்டு, இல்லை இன்சூரன்ஸ் பணம் அந்த மாதிரி. பட் இந்த லிக்விட் அசெட் கிளாஸஸ் லைக் பங்குச்சந்தை, இதில் வந்து இன்னும் அந்தளவுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லை. இப்போ தான் ஸ்லோவாக வந்துட்டுருக்கு. அதில் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ வந்து வந்து உங்களுக்கு 10 இயர்ஸ் வெயிட் பண்ணுற அந்த 15 இயர்ஸ் இருக்கும். பட் இப்போ நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு கேட்குறீங்களா, அவங்களுக்கு தான் இந்த SWP பிளான்லாம்.
ஆமாம்
ஸோ நான் எக்ஸாம்பிள் நாங்கள் எப்படி கொடுக்குறோம் தெரியுமா? இப்போ கிளைண்ட்டுக்கெலாம் ரிட்டையர்மெண்ட் பணம் ஒரு 30 லட்சம் அவர் கையில் வச்சுருக்காரு. சார் எனக்கு பிஎஃப் இருக்குங்கிறவங்க சில பேர் இருக்கலாம். இப்போ ரீசெண்டாக அவங்களுக்குலாம் பிஎஃப் இல்லை பணம். அப்போ என்ன பண்ணுறது, எனக்கு மாதந்தாரம் இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது சார், மினிமம் 30,000 ரூபா தான் எனக்கு வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போடுவோம். அதுவும் எடுத்த உடனே நாங்களாம் பார்த்தீங்கன்னா உடனே போட்டு அடுத்த மாதமே சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பண்ணுறதில்ல. ஏன்னா அந்த கார்பஸை வந்து பிரித்து பிரித்து பங்கு சந்தையில் இருக்க டிஃப்ரெண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் போடுவோம். லோ ரிஸ்க் ஃபண்டில், மீடியம் ரிஸ்க் ஃபண்டில், அவரோட ரிஸ்க் என்னன்னு பொறுத்து. எனக்கு இல்லைங்க ஏற்கனவே 60 வயசு ஆயிடுச்சு, ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னா மீடியம் ரிஸ்க் அந்த டெட் ஃபண்ட்ஸ் உள்ள பாதி இருக்க ஃபண்டில் பேலன்ஸ் ஃபண்டில் போட வச்சுட்டு ஒரு 1 இயராக டைம் கொடுப்போம். ஏன்னா அது காம்பவுண்ட் ஆகணும்ல. இன்வெஸ்ட் 30 லட்சம் போட்டிருக்கோம், அது ஒரு 10%லேயாவது க்ரோ ஆகிடுவோம். ஏன்னா உங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா 3, 2.5%, 3%, எஃப்டியில் 6%, 6.5% தான் கிடைக்குது. இதே இது பேலன்ஸ் கேட்டகரியோ ஒரு மிக்ஸ்டு டெட் ஃபண்ட் உள்ள போர்ட்ஃபோலியோவில் பார்த்தீங்கன்னா 9 to 10% extra கிடைக்கும். ஒரு 2-3% வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் கிடைக்கும். அதில் 1 இயர் வரைக்கும் க்ரோ ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் SWP plan மாதிரி அவருக்கெல்லாம் கொடுப்போம்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் ரெண்டு மெத்தடில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒன்று எஸ்ஐபி, இன்னொன்று வந்து லம்சம் அப்படின்னு. இப்போ எஸ்ஐபி மெத்தடில் ஒருத்தர் வந்து 5,000 எவ்ரி மந்த் அவர் எஸ்ஐபி பண்ணுறாரு நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு அப்படின்னா, அவருக்கு அப்ராக்சிமேட்டாக அவர் இப்போ இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து 6 லேக்கு, ஓவரால் வந்து Corpus 11 லேக் வந்து கிரியேட் ஆயிருக்கும் அப்படின்றது சொல்கிறீங்க. இப்போ அவருக்கு வந்து அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா அவர் வந்து systematic withdrawal plan மூலமாக ஒரு 8%ஓ 7%ஓ அவர் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அது எந்த வகையிலும் அவருடைய கேபிட்டல் வந்து பொதுவாக அஃபெக்ட் பண்ணாது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நான் வந்து எஸ்ஐபி பண்ணல, நான் வந்து லம்சமாக என்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா Corpus இருக்குது. இப்போ அந்த 10 லட்சத்தையும் நான் SWP மெத்தடில் வந்து நான் வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி 7 to 8% withdraw பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நான் எப்போ அந்த பிளானை வந்து ஆக்டிவேட் பண்ணேன்?
இல்லை, இப்போ அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு கொஞ்சமாக டைம் கொடுக்கணுங்க.
எவ்வளோ காலம் கொடுக்கணும்?
அதான் அதுவுமே ரெக்குயர்மெண்ட் பொறுத்து. இப்போ சொன்னேன்ல, ரிட்டையர்மெண்ட் ஒருத்தர் ஆறவருக்கு ரிட்டையர் ஆகிட்டார், அவருக்கு இமீடியட்டாக பணம் தேவை. அப்படிங்கிறப்ப வந்து அந்த வருஷத்துக்கு ஆன 1 இயருக்கு இப்போ வந்து மாதம் 30,000னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? மினிமம் 3.6 லேக்ஸ் அவர் தேவை. இந்த 3.6 லேக்ஸ் அவர் அக்கௌண்ட்லேயே வச்சுக்க சொல்லுவோம். 1 இயர் கழித்து தான் நம்மகிட்ட இன்வெஸ்ட் பண்ணதுலேருந்து அதுலேருந்து SWP எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவோம்.
இப்போ லம்சம் மெத்தடில் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட வந்து ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக வந்து SWP போகக்கூடாது. ஒரு 1 இயர் அல்லது 2 இயர்ஸ் வந்து அந்த பணத்தை வந்து க்ரோ பண்ண விடணும். க்ரோ பண்ண விட்ட பிறகு நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஏன்னா இப்போ நிறைய பேர் அந்த இமீடியட்டாக SWP போடுறவங்கள நான் பார்த்துருக்கோம். மார்க்கெட் பயங்கர ஓவர்டைலாக இருக்குது.
எடுத்தவங்களையும் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு எஸ்டபிள்யூங்கிறது ஆட்டோமேட்டிக்காக பணம் வர ஆரம்பிச்சிடும் உங்கள் அக்கௌண்ட்டில். பட் உங்கள் மார்க்கெட் இறங்கிட்டு இருக்குன்னா உங்கள் கேபிட்டல்லேருந்தும் பணம் எடுத்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வரும். பட் உங்களுக்கு க்ரோத் இருக்காது. பணம் வந்துகிட்டே இருக்கும், பட் க்ரோத் இருக்காதுல்ல உங்கள் போர்ட்ஃபோலியோவில். நம்மளோட மெயின் எய்மே என்னது, இதில் பணம் போட்டு அட்லீஸ்ட் ஒரு 10 to 12% அதாவது டபுள் டிஜிட் ரிட்டர்ன், பங்குச்சந்தை மூலிமா டபுள் டிஜிட் ரிட்டர்ன். ஏன்னா மற்ற அசெட் கிளாஸஸில் எதுலேயுமே உங்களுக்கு டபுள் டிஜிட் ரிட்டர்ன் கிடைக்காது. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் 7 to 8%, savings அக்கௌண்ட்டில் 3-3.5%, இன்சூரன்ஸ்லும் இதோட கம்மியான ரிட்டர்ன்ஸ் தான். ரியல் எஸ்டேட் நம்ம எக்ஸாக்ட் இந்த மாதிரி காம்பவுண்டிங் க்ரோத் ரேட்டே அதில் பார்க்குறது இல்லை. எவ்வளோ பணம் போட்டிருக்கோம், யாராவது வந்து இப்போ 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் இன்றைக்கி 1 கோடி ஆயிருக்கு, எத்தனை வருஷத்தில் ஆயிருக்கு, எப்படி காம்பவுண்ட் ஆயிருக்குன்னு யாரும் அதில் பார்க்குறதில்ல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்ட் ரெக்கார்ட்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். கடந்த 20 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 12% கிடச்சிருக்கு.
இப்போ வியூவர்ஸ் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ லம்சம் மெத்தடில் ஒருத்தர் வந்து ஒரு 11 லேக் ஒன் கோ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா, அட்லீஸ்ட் அந்த 11 லேக் வந்து ஒரு 13 லேக்காக வந்து க்ரோ ஆயிருக்கு அப்படின்னா, அதுக்கு பிறகு அவர் வந்து SWP மெத்தடை ஆக்டிவேட் பண்ணலாம்.
அதான் it makes சென்ஸுங்க. இல்லாட்டி வந்து போட்ட உடனே பணம் எடுக்கணுங்கிறது வந்து இது ஒன்றும் ஒரு மிஷின் கிடையாது, போட்ட உடனே அதுலேருந்து எடுக்கிறதுக்கு.
போட்டதே எடுத்தால் கேபிட்டல் போயிடும்.
கரெக்டு. இதில் கொஞ்சம் பொறுமை வேணுங்க பங்குச்சந்தையில். மக்கள் எல்லாம் ஆசைப்படுறது வந்து உடனே பணம் வசதினா கஷ்டம். இதில் வந்து கொஞ்சமாவது நம்மளுக்கு எந்த பணம் எனக்கு இமீடியட்டாக தேவைப்படாதுங்கிற பணத்தை தான் இன்வெஸ்டே பண்ணணும் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு 15 வருஷத்துக்கு எனக்கு இந்த பணம் தேவைப்படாது அப்படின்னு நினைக்கிறோமா, அந்த பணத்தை தான் இன்வெஸ்டே பண்ணணும். ஏன்னா பங்குச்சந்தைங்கிறது இன்னொரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ரிலையன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஐடிசியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒரு ஒரு கம்பெனியோட க்ரோத்தும் உடனே நடக்கிறதில்ல. It will take time, slow growth இருக்கும். பட் ரிட்டர்ன்ஸு லாங்கர் டேர்மில் டீசெண்டாக இருக்கும். 10 வருஷம் 15 வருஷம் பொறுமையாக வெயிட் பண்ணுறோம்னா, ஒரு இடத்துல வாங்கி போட்டால் அப்படி தானேங்க வெயிட் பண்ணுறோம். 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கி போட்டோம்னா 10 வருஷம் வெயிட் பண்ணுறோமே. டெய்லி எந்திரிச்சு யாராவது வந்து என் இடம் எவ்வளோக்கு போகுது, இன்றைக்கி எவ்வளோ போகுதுன்னு டெய்லி பார்த்துட்டு இருக்குமா? இல்லை கட்டின வீட்டை காலைல எந்திரிச்சு வந்து என் வீடு இன்றைக்கி எவ்வளோ க்ரோ ஆயிருக்கு டெய்லி யாராவது பார்ப்போமா? இந்த வாரன் பஃபே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், daily nobody looks his home. எந்திரிச்சு காலைல என்னோடய வீடு இன்றைக்கி எவ்வளோ ஏறி இருக்குது, 1 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இன்றைக்கி 1 கோடி 5 லட்சம் இருக்கா, 10 லட்சம் இருக்கான்னு பார்க்குறோமா? பார்க்குறதில்ல. இது மாதிரி தான் ஒரு பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க பங்குச்சந்தை மூலயமா. பெரிய பெரிய கம்பெனியில் நீங்கள் பங்குதாரர் ஆகிறீங்க உங்கள் பணத்தை சிறிய சிறிய முதலீடு போட்டு. அதில் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக க்ரோ ஆகும். ஸோ க்ரோ ஆகிறப்ப ரிட்டர்ன்ஸும் டீசெண்டாக இருக்கும்.
சார், இப்போ பொதுவாக வந்து எஸ்ஐபி போடக்கூடியவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ்னால் என்ன? ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. என்னென்ன தவறுகள் அவங்க அதிகமாக பண்ணுறாங்க?
இல்லை, பொதுவாக நான் பார்க்குறது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு 20 வருஷமாக அந்த ஃபீல்டில் பார்த்துட்ருக்கோம். அவங்க வந்து நினைக்கிறது என்ன தெரியுமா? பணம் உடனே கிடைக்கணும், இப்போ போட்டோம்னா 2 வருஷத்துலேயே பெருசாக டபுள் ஆகணும், 3 இயர்ஸில் டபுள் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க. அது ஃபஸ்ட்டு மிஸ்டேக். செகண்ட் மிஸ்டேக் என்னென்னா, அவங்க வந்து இமீடியட்டாக பணம் இருக்குங்கிற அதை போட்டுட்டு லாங் டேர்முக்குன்னு நினச்சிட்டு போடுறாங்க. ஆனால் ஒரு 2வது வருஷத்துலேயே 3வது வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அதை காம்பவுண்ட் பண்ணுறதில்ல முழுசாக. ஏன்னா அந்த காம்பவுண்டிங்கே ஒரு 3-5 வருஷம் கழிச்சு தான் காம்பவுண்டிங்கே கிக் ஸ்டார்ட் ஆகும். இவங்க அதுக்கு முன்னாடியே 2வது வருஷத்துலேயே ஒரு லேண்டு வந்திருக்கு நல்ல ரேட்டுக்கு வீட்டு பக்கத்தில் வாங்குறேன் அப்படின்னு மொதல் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் கை வைப்பாங்க.
1 இயர், 2 இயர்ல பெரிய குரோத்தே இருக்காதுங்க. நீங்களே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க. ஒரு பிசினஸ் உடனேவா குரோ ஆகும்? It will take 3 years, 5 years, 7 years, 10 years. அதே மாதிரி தான் நீங்கள் இன்னொரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அதில் நல்ல ரிட்டர்ன் வரணும்னா கொஞ்சம் பொறுமை வேணும். ஃபஸ்ட்டு நம்ம மக்கள் அந்த பொறுமையே இல்லை. 5 வருஷம், 10 வருஷம் வெயிட் பண்ணுற பொறுமை இல்லை. மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில், அசட் கிளாஸில் பணம் போட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறாங்க. இது வந்து உங்களுக்கு லிக்விட் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளஸ் ஈஸி. மாதம் உங்களால் ரூ. 500 போட முடியும். நினச்ச நேரம் ரூ. 5,00,000, ரூ. 50,00,000 எப்போ வேணால் போடலாம், எப்போ வேணால் எடுத்துக்கலாம். லாக்இன் இல்லை. பட் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். அவங்க நினைக்கிற மாதிரி வந்து எந்த பணம் உங்களுக்கு இமீடியட்டாக தேவையில்லையோ அது மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து வந்து க்ரோ பண்ண முடியும் அதை. ஸோ 5 இயர்ஸ், 10 இயர்ஸ் அந்த மாதிரி வெயிட் பண்ணுறப்ப காம்பவுண்டிங்கில் நல்ல ஒண்டர்ஸ் இருக்குங்க.
இப்போ நமக்கு வரக்கூடிய சம்பளத்தை இருக்க பிடிச்செல்லாம் நம்ம வந்து முதலீடு பண்ணக்கூடாது. நம்மள்ட்ட வந்து அதிகமாக பணம் இருந்தால் மட்டும்தான் எஸ்ஐபி பண்ணணுன்றீங்களா?
அப்படி இல்லை, சேமிக்க கற்றுக்கணும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் இறுக்கி பிடிச்சி வாழ்க்கையை நடத்தினா தான் ஓரளவுக்கு சேமிப்பு உருவாகும். மாதம் 20,000 சம்பாதிச்சு மாதம் 20,000 செலவழிச்சிட்டிங்கன்னா எப்படி உங்களால் பிற்காலத்துக்கு சேமிப்பு தொடங்க முடியும்? ஸோ அதனால் இந்த ரூ. 15,000 என்னால் செலவு ஆகுது, எனக்கு கண்டிப்பான செலவுகள் இருக்குது. மீதம் 5,000 என்னால் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா அதை கண்டிப்பாக ஒரு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
இப்போ டிசிப்ளினாக இன்வெஸ்ட் பண்ணணும்.
கரெக்ட். ஃபஸ்ட்டு மெயினானது வந்து டிசிப்ளின் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. அதனால தான் எஸ்ஐபி போட சொல்கிறேன். ஏன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து என்னைக்கு இப்போ சம்பளம் 1ஆம் தேதி வருது, எனக்கு 2ஆம் தேதி இந்த எஸ்ஐபி டெபிட் ஆகிக்கும்னா 2ஆம் தேதி ஆட்டோ டெபிட் ஆயிரும். நம்ம போய் இப்போ ஒரு சீட்டுக்கு நம்ம பணம் போடுறோம்னு வச்சுக்கோங்க, சீட்டு கட்டுறாங்க, அது அவங்களா தான் பணம் கட்டணும். இது அப்படி இல்லை, ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதான் சிஸ்டமேட்டிக். நம்மளை வந்து நம்ம போய் கட்டணும்னு அவசியம் இல்லை. அதான் 2ஆம் தேதியா 3ஆம் தேதி 5ஆம் தேதி நம்ம எந்த தேதி எஸ்ஐபி டேட் கொடுக்குறோமோ அது டெபிட் ஆயிரும். இதில் என்னென்னா அட்வான்டேஜ் என்னென்னா பிரித்து பிரித்து கூட போடலாம். 5ஆம் தேதி போடலாம், 10ஆம் தேதியும் போடலாம், 15ஆம் தேதி. ஸோ ஆவரேஜ் ஆகும். மார்க்கெட் ஏற்ற இறக்கங்கள் இருக்கப்ப அந்த மாதிரியும் போடலாம். ஸோ நம்ம கம்ஃபர்ட் லெவல் தான். அதை ஸ்ட்ரிக்டாக நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கலாம். இப்போ இதே இது உங்கள் இஎம்ஐ ஆட்டோ டெபிட் தானே அது. அதை மக்கள் வந்து சந்தோஷமாக கட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு கார் லோனோ, பைக் லோனோ, எனி லோனோ வாங்கிட்டு 10ஆம் தேதிக்குள்ளே போகணுன்னு ஆட்டோ டெபிட் ஆகுது. இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கொண்டு வாங்களேன். சிஸ்டமேட்டிக்கு 5ஆம் தேதி ஆனால் என் பணம் இவ்வளோ இருக்கும், 5ஆம் தேதி ரூ. 5,000 போக போதும் என் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பணத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த உங்களுக்கு டிசிப்ளின் வந்துடும். டிசிப்ளின் வந்து காம்பவுண்டிங் டைம் கொடுத்தா கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன்ஸ் டீசெண்டாக தான் இருக்க போகுது. டபுள் டிஜிட் ரிட்டர்ன் உறுதி. இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் கொஞ்சம். எதுவுமே இது வந்து உடனே போட்ட உடனே இது வந்து ஏடிஎம் மிஷின் மாதிரி போட்ட உடனே காசு உள்ளே எடுத்துருக்கிற மாதிரி இது கதை கிடையாது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார். எஸ்ஐபி பற்றியான பேசிக்கான இன்ஃபர்மேஷன் நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.